தஞ்சம் தஞ்சமடைந்தனம் ராமானுஜரே தஞ்சம். சூடி கொடுத்த சூழ்குடி கோதை நாச்சியார் ஸ்ரீ மத்திய விஷ்ணு சித்தாரிய மனோநந்தன ஹேதவே நந்த நந்தன சுந்தரிய கோதாய நித்தியமங்கலம். ஜெய்ஹிந்த், ஜெய் ஸ்ரீராம். தென்னாட்டுடைய சிவனை போற்றி, எந்நாட்டிற்கும் இறைவா போற்றி. ஸ்ரீராம் வாஸ்துசாஸ்திரம் இன்டர்நேஷ்னல் வாஸ்து அகாடமியோட ஃபவுண்டர் Kailai K Gowinth பேசுகிறேன். இன்னைக்கு அற்புதமான விஷயத்த ஸ்ரீராம் வாஸ்துசாஸ்திரம் சொல்ல போகிறேன். இந்த ஸ்ரீராம் வாஸ்துசாஸ்திரம் சொல்கிறதுக்கு முன்னாடி நான் உங்களுக்கு நல்லதை சொல்கிறேன். அதாவது வாழ்க்கையில் நிறைய கஷ்டப்பட்டு நிறைய உழைப்பால் உயர்ந்து மேலே வந்தால், சும்மா நம்மலாம் பரம்பரை பணக்காரன், நம்ம வந்து எங்கள் தாத்தன் சொத்தை சாப்பிட்டோம் விற்று சாப்பிட்டோம், எங்கள் அப்பன் சொத்தை விற்று சாப்பிட்டாலாம் இல்லை, நம்ம உழைச்சி மேலேறி வந்தோம். அதாவது நான் சொல்லக்கூடிய பதிவு உண்மையான பதிவு. வாழ்க்கையில் நீங்கள் பரிகாரங்கள் பின்னாடி போகாதீங்க நிச்சயமாக. நான் இப்போ சொல்லக்கூடிய விஷயத்தில் 3 ஜென்ரலான அப்டேட்டு. என்னுடைய என்ன மைதிலி பணம் போடல, ஸ்ரீரங்கநாதனத்துக்கு மைதிலி பணம் போடுவாங்க என்னன்னு தெரியல. அவங்களுக்காக ஆக்சுவலாக வெயிட்டிங்கு. எல்லாத்தையும் படித்து இன்றைக்கி சொல்லிடுவோம் நிச்சயமாக. நாளைக்கு சொல்கிறேன். இந்த 2 பேரும் பணம் போட்டிருக்காங்க, அனுப்புகிறேன், நாங்கள் எல்லாம் சேர்த்து சொல்லிக்கலாம் அப்படின்னு வச்சுருக்கேன். விவி டெம்பிள் டூரிசத்தில் மக்களை வந்து ஆன்மீக சுற்றுலா கூட்டு போகிறதுக்கு நாங்கள் ரெடி ஆகிட்டோம். அதாவது பௌர்ணமி 8/8 வந்து முக்கூடல் பக்கத்தில் உள்ள திருப்புடை மருதூர் அப்படிங்கிற ஊருக்கு வந்து அண்ணன் வர்றாங்க. அங்கே வந்து அந்த பூஜை நடக்க போகுது. அவங்க வந்து சிங்கப்பூர்லேருந்து பிரியா மேடம்ங்கிறவங்க வந்து தான் அந்த பூஜையை தொடங்கி வைக்கிறாங்க முதல்ல. அன்றைக்கி இந்த பௌர்ணமி தான் அன்னதானம், அதுக்கப்புறம் பிரதோஷத்தில் தான் அன்னதானம் நடக்க போகுது. நீங்கள் நிச்சயமாக வரீங்க அப்படின்னா நாங்கள் வந்து டெம்பிள் டூரிசமில் மக்களை ஆன்மீக சுற்றுலா கூட்டு போகிறோம். முதல்ல பார்த்தீங்கன்னா காத்தலாங்காட்டி சீக்கிரம் போய் சேரன்மாதேவியில் போய், அதாவது இந்த மாதம் ஆடி மாதம் அப்படிங்கிறதுனால அங்கே போய் ஸ்தானம் பண்ணிடலாம், பக்தவச்சலம் பெருமாளை காத்தலங்காட்டியும் பார்த்துடலாம். அப்புறம் பிரம்மதேசம் போயிட்டு நேராக பிக்ஷாடனாரை பார்த்துடலாம். ரெண்டாவது இது. மூணாவது அங்கேயே வந்து பிக்ஷாடனார் பார்த்துருவோம். ரொம்ப சூப்பரான ஒரே கல்லிலான இன்னிசை நிகழ்ச்சியோடு ஆடக்கூடிய பிக்ஷாடனார் ரொம்ப சிறப்பான விஷயம். அது கைலாசநாதர்னு பேர் அந்த கோவில், பிரம்மதேசம். மூணாவது வந்து ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா முக்கூடல் உள்ள திருப்புடை மருதூர், மேற்கு திருப்புடை மருதூர் கோவில் போக போகிறோம். அப்புறம் போய் அண்ணன் வந்து அங்கே கோதானம் பண்ணுறது எல்லாத்தையும் பார்த்துட்டு அங்கே பூஜையெல்லாம் முடிச்சுட்டு சாப்பிட்டுட்டு ரெஸ்ட் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் என்ன கோவில் இருக்குது, பக்கத்தில் உள்ள பரம கல்யாணி போகலாம். ஏதோ ஒரு சின்ன சின்ன கோவில்கள், என்ன கோவில்கள் இருக்கோ அந்த கோவிலெல்லாம் போய் பார்த்துட்டு ஊர் திரும்புறதா இருக்கும். அதாவது 7/8, 7ஆம் தேதி 8வது மாதம், அதாவது 7ஆம் தேதி என்னன்னு 7ஆம் தேதி ஈவினிங் வந்து திருச்சிக்கு வந்துடணும். 7ஆம் தேதி என்னன்னு பாருங்கள், 7ஆம் தேதி வந்து ஈவினிங் திருச்சிக்கு வந்துடணும். அன்றைக்கி திருச்சிக்கு வந்துட்டிங்கன்னா திருச்சியில் ராத்திரி 9 மணிக்கு வண்டி கிளம்ப போகுது. 7ஆம் தேதி இரவு 9 கிளம்பு 8ஆம் தேதி காத்தால் வியாழக்கிழமை. அப்போ ஆக்சுவலாக வியாழக்கிழமை நைட்டு வந்து கிளம்பி வெள்ளிக்கிழமை காத்தலங்காட்டியும் 8/8/2025 வந்து திருப்புடை மருதூர் பயணம்.
இது விவி டெம்பிள் டூரிசம் மூலயமா மக்களை வந்து ஆன்மீக சுற்றுலா கூட்டு போகிறோம். பயன்பெறுங்க நிச்சயமாக. இந்த இதுக்கு வரீங்க அப்படின்னா நிச்சயமாக கால் பண்ணுங்கள். ஏன்னா ராணிப்பேட்டையிலேருந்து என்னுடைய தோழி வந்து வர்றாங்க 3 பேர். அப்புறம் திருச்சியில் உள்ளவங்களாம் வருவாங்க. 100% வர்றவங்க வாங்க, நிச்சயமாக கூட்டிகிட்டு போகிறேன். அண்ணனோட ஒரு கை கொடுக்கலாம், நிச்சயமாக அண்ணனை பார்க்கலாம், சாப்பிட்லாம், ஒரு சந்தோஷமாக திரும்பி வரலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா காசி யாத்திரா கூட்டு போகிறோம். காசி, கயா, அலகாபாத், அயோத்தியா நிச்சயமாக கூட்டு போகிறேன், வாங்க. அடியன் தான் முழுக்க முழுக்க கூட்டு போகிறது, வேறு யாரும் கிடையாது. நிச்சயமாக நீங்கள் வாங்க, 100% உங்களை கூட்டு போகிறேன். இந்தியா முழுக்க எங்கே போகணும்னு நீங்கள் ஆசைப்பட்டாலும் எல்லா இடங்களுக்கும் நான் நிச்சயமாக கூட்டு போகிறேன். இது முழுக்க முழுக்க நானே உங்களை கைட் பண்ண போகிறேன். அதே மாதிரி செப்டம்பர் மாதம் பார்த்தீங்கன்னா, அதாவது மத்திய பிரதேசில் 2 ஜோதிலிங்கம், மகாராஷ்டிராவில் 5 ஜோதிலிங்கம். இந்த மத்திய பிரதேசத்தில் 2 ஜோதிலிங்கம், அதில் வந்து உஜ்ஜயினி வந்துடும். அது வந்து திங்கக்கிழமை வந்து சூப்பராக இருக்கும். அந்த காத்தலங்கட்டிய சோமவாரத்தில் பார்க்குறது ரொம்ப சிறப்பான விஷயம். அந்த உஜ்ஜயினி போகிறோம் நம்ம, அது வந்து மத்திய பிரதேசத்தில் இருக்குது. மகாராஷ்டிராவில் உள்ள 5 ஜோதிலிங்கம் போகிறோம். இதுக்கு அமௌண்ட் எவ்வளோன்னு கேட்டிங்கன்னா வெறும் 25,000 தான். போகிறது வர்றது ஃப்ளைட்டு, அங்கே சுற்றி பார்க்குறது இடம் எல்லாமே ஒரு பெரிய லெவலில் இதில் ஏசி வண்டியில் கூட்டு போக போகிறோம். அப்புறம் ரூம்லாம் ஏசி ரூமு. சாப்பாடு கேட்டிங்கன்னா நம்ம தமிழ் சாப்பாடு தான். அதாவது சாதம், சாம்பார், ரசம், பொரியல், வறுவல், வடை, பாயாசம், அப்பளத்தோட சாப்பாடு, மத்தியானம் சாப்பாடு. காத்தால வந்து இட்லி, பொங்கல், வடை, அப்புறம் கேசரி, இது மாதிரி பூரி, ஊத்தாப்பம், இது மாதிரி தான் சாப்பாடு. நம்ம தமிழ் சாப்பாடு தான் தரப்போகிறோம். நிச்சயமாக இந்த மாதிரி வெற்றிவேல், அதாவது விவி டெம்பிள் டூரிசமில் நீங்கள் நிச்சயமாக வரீங்கன்னா வாங்க. உங்களை வந்து ஆன்மீக சுற்றுலா கூட்டு போகிறோம். இந்தியா முழுக்க உள்ள இடங்களுக்கு எங்கே போகணும்னு நீங்கள் ஆசைப்பட்டாலும் நான் அந்த இடத்துக்கு கூட்டு போகிறேன். முழுக்க முழுக்க அடியனே வருவேன், நானே நிச்சயமாக வந்து உங்களை கூட்டு போகிறேன். இது எந்த மாற்றம் கிடையாது. 100% என்னோட தலைமையில் நடக்க போகுது. அப்போ இது யாரும் வந்து யாரும் குறிக்கிறதுக்கு வேலை கிடையாது. யாரும் டிக்கெட்டை கேன்சலும் பண்ண முடியாது. இந்த தடவை ரொம்ப ஜெனியூனாக நம்ம பார்த்துக்கிறோம். அப்போ இந்த டிக்கெட்டில் குரூப்பில் போகிறதெல்லாம் இல்லை, நாங்கள் டிக்கெட்டில் நாங்கள் தனியாக வச்சுக்கிட்டு பத்திரமா உங்களை பத்திரமா கூட்டிகிட்டு போயிட்டு பத்திரமா கூட்டிகிட்டு வரோம். ரொம்ப சிறப்பான விஷயம். பயன்பெறுங்க, பயணப்படுங்கள். உங்கள் வாழ்க்கையில் பயணத்தை அனுபவிங்க. முக்கூடல் போகிறது ரொம்ப சிறப்பான விஷயம். இந்த குழந்தை பேர் வேணுங்கிறவங்க 100% எங்களோட வரலாம். இந்த குழந்தை பேருக்கு சிறப்பான கோவில் முக்கூடலில் உள்ள திருப்புடை மருதூர், ஞாபகம் வச்சுக்கோங்க. அற்புதமான கோவில், தரிசிக்கலாம் வாங்க. நிச்சயமாக இது மாதிரி வேணும் வரீங்க அப்படின்னா கால் பண்ணுங்கள். 73 39 124 224, 7339124224. நான் சார் நீங்கள் ஸ்ரீராம் வாஸ்துசாஸ்திரம் என்ன சார் சொல்ல போகிறீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, உண்மையிலே வாஸ்துவே புது புது விஷயங்களை தினமும் நமக்கே கற்றுத்தருது. ஆக்சுவலாக நேற்று ஒரு இடத்துல போய் பார்க்குறேன், போயிட்டு திருப்பி வரேன். இந்த ரொம்ப நாளாக இந்த ஒரு பில்டிங் நிற்கிது, ஏன் சார் இந்த மாதிரி பில்டிங் நிற்கிது அப்படின்னு எனக்குள்ள ஒரு மன உளைச்சல். நேற்று உண்மையிலே அந்த பில்டிங் போகிற ஒரு வாய்ப்பு கிடச்சிச்சு ஈவினிங் டயத்தில். அந்த வீடியோ எடுத்திருக்கேன். இதுக்கப்புறம் அதை ஷார்ட்ஸாக போடுறேன். இப்போ நான் சொன்ன மாதிரி நேற்று போட்ட வீடியோவுக்கு அண்ணன் தம்பி ஷார்ட்ஸ் வீடியோ போட்டேன், பார்த்துட்டீங்க. அது உண்மை. அது அண்ணன் தம்பி வீடு கட்டியிருக்காங்க. வடக்கில் வீடு கட்டி தம்பி வாழ்றாரு, மேற்கில் வாசல் வச்சு அண்ணன் வாழ்றாரு. அப்போ மேற்கும், அதாவது மேற்குக்கு அண்ணன், வடக்குக்கு தம்பி. தம்பி அமோகமாக இருக்காரு, அண்ணன் டவுன் ஆகிட்டார். ஏன்னா அண்ணனுக்கும் தம்பிக்கும் பொதுசவர், தெற்கு அதாவது அண்ணனுக்கு வடக்கு பொதுசவர், தம்பிக்கு தெற்கு பொதுசவர். ஆனால் தம்பிக்கு மேற்கு திறந்துருச்சு, மேலை நாட்டு பணம் வந்துருச்சு, அண்ணன் மாட்டிக்கிட்டார். இதுதான் விஷயம் நிச்சயமா. அப்ப இதே மாதிரி நேற்று போய் ஒரு இடத்த பார்த்த இடத்த தான் இன்னைக்கு நான் சொல்றேன். பில்டிங் கட்டி நின்றுச்சு. அப்ப என்ன சார் அப்படின்னு பார்க்கல, ஒரு பில்டிங் கட்டுறாங்க, ஏன் நம்ம ஏன் சதுரம் செவ்வகமாக கட்ட சொல்றோம் சார்? சதுர செவ்வகமாக இந்துக்கள் மட்டும்தான் கட்டணுமா? கிடையாது. ஹிந்துவா இருந்தாலும் சரி, முஸ்லீமா இருந்தாலும் சரி, கிறிஸ்டினா இருந்தாலும் சரி. அப்ப நம்ம எப்படி வீடு கட்டணும் அப்படிங்கிற ஒரு அமைப்பு இருக்கு. அப்ப அது போன்ற அமைப்புல தான் நம்ம வீடு கட்டணும் நிச்சயமா. அப்ப நான் சொல்லக்கூடிய பதிவுல ஒரு வீட்டை எப்படி அமைக்கணும், அது யாரா இருந்தாலும் சரி. universe வந்து சார் இது ஹிந்து சார் கொஞ்சம் கம்மியா தருவோம், முஸ்லீம் சார் கொஞ்சம் ஜாஸ்தியா தருவோம், இல்லை கம்மியா தருவோம், கிறிஸ்டின்னா ஒண்ணுமே தரமாட்டேங்கலாம் இல்லை. யாரா இருந்தாலும் universe ஐ டிஸ்டர்ப் பண்ணி நீங்க வீடு கட்டுறீங்க அப்படின்னா உங்க கதை கந்தல் தான். அப்ப இது நம்ம ஒரு இடத்த வாங்குறோம், ஒரு இடம் வாங்குறதுலயே நம்ம எப்படி இடம் வாங்கணுங்கிற ஒரு விஷயம் இருக்கு. ஏன் நம்ம சதுர செவ்வகமா வாங்க சொல்றோம்? ஆனா சதுர செவ்வகமாவே இல்லையா, அதை சதுர செவ்வகமா மாத்தியா, அதை சொல்லித்தரது வாஸ்து நிபுணர்கள். அப்புறம் ரெண்டாவது விஷயம், சூப்பரான வடமேற்கு மேற்கு தெருக்குத்து. அந்த மனை வந்து வடமேற்கு மேற்கு தெருக்குத்து. அந்த மனையில நல்லா கேட்டுங்க, அட்டகாசமா ரோடை போட்டு வச்சுட்டாங்க. ஆனா இவங்க பில்டிங் வந்து ரொம்ப நாளா நின்றுகிட்டு இருக்கு. இப்ப என்னாச்சுன்னா அந்த மனை பேஸ்மெண்ட்டத்தை விட ரோடு உயரமா போயிருச்சு. நல்லா புரிஞ்சுக்குங்க, மனை கட்டாம நின்று போயிருச்சு. இதற்கு என்ன சார் காரணம் அப்படின்னு பார்க்கல, தெற்கை விட தெற்கு, தென்மேற்கு மேற்கு, தெற்கும் மேற்கும் சந்திக்கக்கூடிய மூலை தென்மேற்கு மூலை. தென்மேற்கு மூலையிலேருந்து மேற்கு அப்படி லேசாக விரிக்கிறாங்க, ஒரு பானா மாதிரி எடுக்கிறாங்க, ஒரு எள்ளு மாதிரி, ஒரு எள்ளு போட்டு அப்புறம் இன்னொரு எள்ளு போடுறாங்க. அப்போ வடமேற்கு மேற்க பயங்கரமாக கட் பண்ணி கட் பண்ணி எள் எள்ளா கட் பண்ணி கட் பண்ணி எடுத்து வளர்த்துறாங்க. சரி, இது கூட ஒரு பக்கத்தில் ஜெயிச்சிடலாம் அப்படின்னு வச்சுக்குவோம். அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, கடைசி எள் என்ன பண்ணுறாங்கன்னா, அவங்க வீட்டில் செப்டிக் டேங்கை போட்டு பெரிய செப்டிக் டேங்கை போட்டாங்க. இப்போ செப்டிக் டேங்க் போட்டு செப்டிக் டேங்க்ல பாதி செப்டிக் டேங்க் வீடு, பாதி செப்டிக் டேங்க்கு என்னது அது ஓப்பன் பண்ணுறதுக்காக வச்சுருக்காங்க. இது செய்யலாமா? அப்போ வடமேற்கு மேற்கு தெருக்கூத்துல அட்டகாசமான மனை தெருக்கூத்துல ஒரு மனிதன் மேலை நாட்டு உறவை ஈர்க்கக்கூடிய அற்புதமான தெருக்கூத்துல, வடமேற்கு மேற்கு தெருக்கூத்துல இது போன்ற தவறு செய்கிறாங்க. அப்போ அவங்களால வீடு கட்ட முடியும். முதல்ல செப்டிக் டேங்க் பறித்து அதில் நீங்கள் தொட்டி பெருசாக கட்டி அதை தண்ணி தொட்டி மாதிரி மூடி ஓப்பன் பண்ணி அதில் பாதி வீடு எடுத்துக்கிட்டு பாதியை ஓப்பனில் வச்சுட்டாங்க. அப்போ இது செய்யலாமா? அப்போ செஞ்சால் வீடு கட்ட முடியுமானா வீடு கட்ட முடியாது. இதுதான் உண்மை. அப்போ நம்ம ஒரு வீடுங்கிறது நம்ம நினைக்கிறோம் கல் மண் செங்கலால் கட்டப்பட்டது, உயிர் இல்லாததுன்னு நினைக்கிறீங்க. வீட்டுக்கு நிச்சயமாக உயிர் இருக்கு. ஒரு விளக்கு எரியுது அப்படின்னா விளக்குக்கு உயிர் இருக்கான்னா உயிர் இருக்கு. விளக்குக்கு உயிர் எது? ஒரு வீட்டுக்கு உயிர் எது? சரி சார், ஒரு மனிதன் வாழ உயிர் எது? முதல்ல நீரா? தெரிஞ்சுக்குங்க. ஒரு நாள் குடியும் தண்ணி குடிக்காம நீங்க வாழ்ந்துடலாம். ஆனா ஒரு 10 நிமிஷம் மூச்சு காத்த மூடிட்டு நீங்க வாழ முடியுமா? அப்ப உயிர் வாழக்கூடிய ஹிந்துவா இருந்தாலும் சரி, முஸ்லீமா இருந்தாலும் சரி, கிறிஸ்டினா இருந்தாலும் சரி, மதத்திற்கு அப்பாற்பட்ட விஷயத்துல காற்று தான் மூலாதாரமே. ஐம்புலங்கள்ல எதிரா மூலாதாரம்னா காற்று. நீ 10 நிமிஷம் மூச்சு அடக்கிக்கிட்டு மூச்சு காத்து உள்ள விடாம இருந்தீன்னா நீ முதல்ல இருப்பியா? எப்படா அவனை தூக்குவான், இந்த பாடியை எப்படா தூக்குவான்பா, அவ்வளவுதான் மேட்ரு. அப்ப நீ உயிர் வாழக்கூடிய உடம்புக்கே காற்று தேவை. உன் விளக்கு எரியணும். ஒரு நெருப்பு எரியுது, நீ நெருப்பு எரியிற நெருப்புல ஒரு டம்ளரை போட்டு மூடு, நெறிதான் பாரு, எரியாதியா? அது எரியிற காற்று இருக்கிற வரைக்கும் எரியும், அப்புறம் அணைஞ்சு போயிடும். அது மாதிரி தான் உன் மூக்குக்குள்ள இருக்கிற ஆக்சிஜன் இருக்கிற வரைக்கும் நீ உயிரோட இருப்ப, இல்லை நீ போயிடுவ புட்டுக்கிட்டு. இதுதான் உண்மை. அப்ப கல்லு மண்ணால் கட்டப்பட்ட உயிரில்லாத உருவத்தை நீ உயிரா உருவாக்குற. எதுனா வீடா உருவாக்குற. அந்த வீட்டுக்கு என்ன தேவைன்னா காற்று தேவை. அந்த காற்றை சரியா உள்ள விட்டு உள்ள எடுக்கிறது தான் வாஸ்துவே, வேற ஒன்றும் கிடையாது. சூரிய வெளிச்சம் வீட்டுக்குள்ள வரணும். இதுக்கு போய் வாஸ்துக்கு போய் நான் பரிகாரம் சொல்றேன். இப்போ இந்த மாதிரி மனையை போய் நான் வந்து ஒரு காப்பர் கம்பி போட்டு மாற்றிடுவேன்னா மாற்ற முடியுமா? இல்லை நான் பிரமிடு வச்சு சரி பண்ணுவேன்னா சரி பண்ண முடியுமா? நான் அந்த வீடே தான் காட்டுறேன். இல்லை நான் வந்து டிகிரியில் திருப்பி ஒரு நிலை மாதிரி வச்சு சரி பண்ணுவேன், சரி பண்ண முடியுமா? இல்லை நீங்கள் அந்த நவகிரகம் கோயிலுக்கெல்லாம் போயிட்டு வந்து அந்த வீட்டை சரி பண்ண முடியுமா? கட்டவே முடியாது. குதிரை கொம்பு பண்ணாலும் கட்ட முடியாது. இதுதான் உண்மை. அதை தெரிஞ்சுக்கணும், அறிஞ்சுக்கணும். அப்போ என்ன பண்ணணும்? நம்ம கூப்பிடக்கூடிய வாஸ்து கன்சல்ட்டும் பரிகாரம் இல்லாதவனா இருக்கணும். அவனுக்கு ஜோசியம் தெரிஞ்சா அவனை கூப்பிடக்கூடாது. முதல்ல ஒரு வாஸ்துக்காரனுக்கு ஜோசியம் தெரிஞ்சிச்சா அவனை முதல்ல கழட்டி விட்டுருங்க. ஒரு வாஸ்துக்காரனுக்கு ஜோசியம் தெரியக்கூடாது, ஒரு ஜோசியக்காரனுக்கு ஒரு வாஸ்து தெரியக்கூடாது. எனக்கு எல்லாமே தெரியும், நான் வந்து சூப்பர் மார்க்கெட் மாதிரி, நான் வந்து டிபார்ட்மெண்ட் ஸ்டோர் மாதிரி எல்லாத்தையும் என்கிட்ட அள்ளிட்டு போனான்னா உங்களை அவன் அள்ளிட்டு உங்களை பணத்தை காலி பண்ணுவான ஒழிய அவன்கிட்ட மேட்ரு இருக்காது.
ஒரு பரம்பரை ஜோதிடர் நான் சொல்றேன். இப்ப வள்ளுவர் வழியில சொல்லக்கூடிய உங்க தாத்தா ஜோதிடர், உங்க பாட்டன் ஜோதிடர். ஒரு பொண்ணு இப்ப அட்டகாசமா பேசுறான். நானே இவ்வளவு நாளா மிரண்டு போயிட்டேன். என் பொண்ணோட ஒரு ஜாதகத்தை கொடுத்ததுக்கப்புறம் அவன் அடிச்சு பிழிஞ்சு எடுத்துட்டான். சரின்னு சொல்லிட்டு என் கிளைண்ட் எல்லாத்தையும் நான் செக் பண்றேன், இவ உண்மையான ஜோதிடரா பொய்யான ஜோதிடரான்னு. சொல்ல கொடுத்த மாதிரி எல்லாத்துக்கும் அட்டகாசமா சொல்றான். அவங்க தாத்தன் ஒரு வள்ளுவர் வழியில வந்தா சொல்லியார், அவங்க பாட்டன் ஒரு ஜோதிடர். அப்ப யூடியூப்ல பிரபலமாகல, மீடியால பெரிய லெவல்ல தெரியல, அட்டகாசமா சொல்றான். அப்ப எனக்கே வந்து என்னன்னா, சார் என் பொண்ணு இல்லைன்னே வேற ஒரு பொண்ணுன்னு சொல்லி ஜாதகம், இந்த பொண்ணு அந்த வீட்டில் இருக்கா சார், வேற இடத்துல இருக்கும் சார், இடத்துல இருந்தால் அவங்க அப்பாவுக்கு நல்லது அந்த பொண்ணுக்கு நல்லது சாருங்கிறா. ஆக்சுவலாக பொண்ணு என்கிட்ட கோச்சிக்கிட்டு போய் எங்கள் அம்மம்மா அக்கக்கா வீட்டில், சரி எங்கள் அம்மம்மா வீட்டில் இருக்கா அப்படின்னா எங்கள் அம்மாயி வீட்டில் அல்ல, எங்கள் அம்மாவோட என் மனைவியோட அம்மம்மா வீட்டில் இருக்கா, அவ்வளோதான் விஷயம். பொண்ணு கோச்சிக்கலாம் போல, திருமணம் பண்ணுறேன்னா நான் இல்லை வேணான்னு சொல்லிட்டு ஓடிட்டா அவங்க வீட்டுக்கு. இப்போ இது உண்மை. அப்போ இந்த விஷயத்தை எப்படி சொல்ல முடியும்? யாராலையும் சொல்ல முடியாது. அப்போ ஒரு சில விஷயங்கள்ல இப்போ சுனாமி வந்துச்சுன்னு யாராலும் சொல்ல முடிஞ்சா? எவ்வளோ பேர் யூடியூப்ல பேசுகிறாங்க சுனாமி வந்துச்சுன்னு. இப்போ நமக்கு கொரோனா வந்துச்சு யாராவது சொல்ல முடிஞ்சா? சும்மா அடிச்சு விடுவான், இந்த ராசிக்காரன் இங்கே போ, இந்த ராசிக்காரன் இங்கே போ, அங்கே போ, இங்கே போன்னு. அதே நான் சொல்லக்கூடிய விஷயம் எல்லாமே எனக்கு தெரியும்னா அவனுக்கு ஒன்றுமே தெரியாதுன்னு அர்த்தம். அவ்வளோதான் விஷயம். தெரிஞ்சாலும் பெரிய பிரபலப்படுத்திக்க மாட்டாங்க. அவங்க வந்து யார் பிரபலப்படுத்துவாங்கன்னா, எனக்கு இப்போ சொன்ன விஷயம் நல்ல விஷயமா தெரிஞ்சு போச்சுன்னா நான் சொல்லி இப்போ அவங்களை என்ன பண்ணுறேன், பிரபலப்படுத்துறேன். இதுதான் விஷயம். அப்போ முழுக்க முழுக்க ஜோதிடம் உண்மையான்னு கேட்டால் ஜோதிடம் உண்மை. ஜோதிடம் ஒரு பெரிய கடல். வாஸ்து கேட்டிங்கன்னா வாஸ்து அதை விட பெரிய கடல். இப்போ ஜோதிடம் வந்து ஒரு கடல் சார், நியூமராலஜி வந்து ஒரு கடல் சார். அப்போ வாஸ்து என்ன சார்? அப்போ இந்திய பெருங்கடல் மாதிரி அரபிக்கடல், வங்காள விரிகுடா எல்லாம் சேர்ந்தது தான் வாஸ்து. அப்போ வாஸ்துலேயும் ஜோசிய கட்டம் மாதிரி 12 கட்டம் இருக்குது. அந்த கட்டத்தில் எந்தெந்த கட்டத்தில் என்னென்ன உட்கார வைக்கணுங்கிற விஷயம் வாஸ்து நிபுணர்களுக்கு தான் தெரியும். நான் சொல்கிறேன், வடமேற்கில் டாய்லெட் போடுறான்னு சொன்னால் அந்த வாஸ்தை கூப்பிடாதீங்க. எந்த வாஸ்துக்காரா இருந்தாலும் சரி, வடமேற்கு மூலையில் நான் டாய்லெட் போடுறேன் சார் அப்படின்னா அவனை கூப்பிடவே கூப்பிடாதீங்க. 4 பக்கெட்டு உள்மூளை படிக்கட் போடுவேன் சார், அவங்கள கூப்பிடவே கூப்பிடாதீங்க. உண்மையை சொல்கிறேன். வெளியிலேயே 4 பக்கம் படி போடலாம் சார், டாய்லெட் அமைக்கலாம் சார் அப்படின்னா அவனை கூப்பிடாதீங்க. டிராயிங் தப்பு. வீட்டுக்குள்ளேயும் சதுரம் செவ்வகமாக அமைக்கணும். அதாவது வீட்டுக்குள்ளே ஏன் நம்ம சதுரத்தையும் கொண்டு வரணும் செவ்வகத்தையும் கொண்டு வரணும்னா, உண்மையாலே எம்ஜிஆர் எப்படி வாழ்ந்தார், எந்த யோகத்தில் வாழ்ந்தார், அந்த யோகத்தை வீட்டுக்குள்ள வைக்கணும். வைக்க முடியுமா சார்? முடியும். அப்ப வீட்டுக்குள்ள சதுரத்தையும் செவ்வகத்தையும் எந்தெந்த அளவுல கொண்டு வரணும். பிரம்மஸ்தானத்துல வீடு அமைக்கக்கூடாது. மனைக்கே பிரம்மஸ்தானம் பார்த்து தான் வீடு கட்டணும். அப்ப நுணுக்கமான விஷயம் இருக்கு. நீங்க ஒரு செப்டிக் டேங்க் எங்க போடுறாங்கிறத அவனை கண்டுபிடிச்சிடலாம்.
ஒரு மூளைக்குத்து எடுக்க தெரியலன்னா கண்டுபிடிச்சிடலாம். அப்போ அதெல்லாம் கூப்பிடாதீங்க, வேஸ்ட்டு. கூப்பிட்டு பணத்தை வேஸ்ட் பண்ணாதீங்க. நிச்சயமாக நான் சொல்கிறேன், அது யாராக தான் இருந்தாலும் சரி, வடமேற்கு மூலையில் டாய்லெட் போட்டானா நீங்கள் அவனை கூப்பிடவே கூப்பிடாதீங்க. உண்மையாக சொல்கிறேன். ஒரு டிராயிங் போட்டு வடமேற்குல டாய்லெட் போட்டாரா, நீங்கள் வேணாம் சார், உங்கள் வாசே வேணாம் சார்னு சொல்லிடுங்க. நிச்சயமாக நான் உண்மையாக சொல்கிறேன், அடித்து சொல்கிறேன். அப்போ ஒரு பில்டிங் கட்டுறோம் அப்படின்னா கட்டுறதுக்கு முன்னாடி ஒரு செப்டிக் டேங்கை போட்டு பறித்து பில்டிங் கட்டினா பில்டிங் அமைக்க முடியுமானா அமைக்க முடியாது. வடமேற்கு மூலை பள்ளத்தை பறித்து அதில் பெரிய செப்டிக் டேங்க் தொட்டியை கட்டி அந்த தொட்டியில் பாதியை வீட்டுக்குள்ளே வச்சுக்கிட்டு பாதியை வெளியில் தள்ளி அதில் ட்ரைனேஜ் ஓப்பன் எடுக்கிற மாதிரி செட் பண்ணி அதுவும் வடமேற்கு மேற்கு தெருக்கூத்தில் வச்சு இந்த பில்டிங் நிற்குதுன்னா எந்த பரிகாரமாவது பண்ணி அந்த பில்டிங்கை கொண்டு வாங்க. நான் வேணா நம்பர் தரேன், 7339124224, 73 39 124 224. நான் அந்த பில்டிங்கை சரி பண்ண முடியும் சார், நான் வந்து பரிகாரத்தில் சரி பண்ண முடியும்னா இந்த நம்பருக்கு கால் பண்ணி அந்த சைட்டை கொண்டு போய் காட்டுறேன். நிச்சயமாக நீங்கள் பரிகாரத்தில் கொண்டு வந்து ஜெயிக்க வச்சுருங்க. உண்மையாக முடியாது, இதுதான் உண்மை. universe ஐ என்றைக்குமே டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. ஒரு மனிதன் வாழ்கிறதுக்கு எப்படி மூச்சு காற்று தேவையோ அதே போல் ஒரு வீட்டுக்கும் என்ன வேணும், ஒரு தாவரத்துக்கு எது வேணாலும் எடுத்து ஓரின உயிர்லேருந்து ஆறின உயிர் வரைக்கும் சூரிய வெளிச்சமும் தேவை, காற்றும் தேவை. இந்த ரெண்டையும் சமச்சீராக வீட்டுக்குள்ள அமைக்கிறது தான் வாஸ்து. உண்மையாலும் நான் சொல்லக்கூடிய பதிவு உண்மையான பதிவு, தரமான விஷயத்தை சொல்லியிருக்கேன். நிச்சயமா நான் இதுக்கப்புறம் இந்த வீடியோவை ஷார்ட்ஸாக போடுறேன், நீங்கள் பார்த்துங்க. நிச்சயமா நீங்கள் பரிகாரத்தில் சரி பண்ணிடுவேன், தேங்காய் வச்சு சரி பண்ணிடுவேன், இல்லை மாங்காய் வச்சு சரி பண்ணிடுவேன், இல்லை ஒரு பிரமிடு போட்டு சரி பண்ணிடுவேன்னா இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நிச்சயமாக நான் சொல்லித்தரேன். அந்த வீட்டை போய் சைட்டை பார்த்து சரி பண்ண முடியுமான்னு பார்ப்போம். நிச்சயமாக இதெல்லாம் ஓப்பன் சேலஞ்ச் பண்ணுறேன். அப்போ அந்த வீடை மாற்றினால ஒழிய முடியாது. ஏன்னா வீட்டு மனையை விட இப்போ என்னாச்சுன்னா தெருமனை வந்து 3 அடி உயரமாக போயிடுச்சு. அப்போ பேஸ் மட்டமே இனிமேல் தூக்கி ஆகணும் ஒன்று. ரெண்டாவது விஷயம், செப்டிக் டேங்கை முதல்ல மூணா தான் வேலை செய்ய முடியும். அப்புறம் செப்டிக் டேங்க்கு ஒன்று வீட்டுக்குள்ளே போடக்கூடாது, வீட்டுக்கு வெளியே தான் அமைக்கணும். அப்போ கழிவு வந்து வெளியே இருக்கிறதா சிறப்பு. வீட்டுக்குள்ளே இருந்தால் நம்ம வயிற்றுக்குள்ளேயே இருக்கிற மாதிரி, வெளியே போகணுன்னா நம்ம வீட்டுக்கு வெளியில் வச்சாதான் அந்த கழிவு சரியாக போகணும்னு சொல்லிக்கிறேன். யாராக இருந்தாலும் முதல்ல வீடு கட்டும் பொழுது இந்த மூலையில் இந்த விஷயத்தை செய்யாதீங்க. அப்படின்னா செப்டிக் டேங்கை பறிக்காதீங்க. உங்கள் வீட்டில் செப்டிக் டேங்கை முதல்ல வேலை செய்யலை பறிச்சிங்க அப்படின்னா, தண்ணி போகிறதுக்காக அந்த தொட்டியை கட்டிட்டு பறிக்கணும்னு நினச்சிங்கன்னா வீடு எலும்பாது. நிச்சயமாக ஒரு பெரிய விஷயத்தை ஏற்படுத்தும், துர்மரணத்தை ஏற்படுத்தும், மிகப்பெரிய தவறான விஷயத்தனும், கோர்ட்டு வம்பு வழக்கு போலீஸ் ஸ்டேஷன் உங்களை நாயாக அலையடிக்கும். அப்போ ஒரு வீட்டில் வீடு கட்டுறீங்க அப்படின்னா இந்த மூலையை முதல்ல பறிக்காதீங்கன்னா அது எந்த மூலைன்னா வடமேற்கு மூலையில் பறித்து செப்டிக் டேங்க் அமைக்காதீங்கன்னு சொல்லிக்கிறேன். அப்போ நம்ம சொல்லக்கூடிய விஷயம் உண்மையான விஷயம். நிச்சயமாக நான் இதெல்லாம் சரி பண்ண முடியும்னா நான் நம்பர் அனுப்புகிறேன், அந்த சைட்டை போய் சரி பண்ணிட்டு வாங்க, உங்கள் பரிகாரத்தில் பார்க்குறேன். நிச்சயமாக ஓப்பன் சேலஞ்ச் பண்ணிக்குவோம். இது போன்ற பயனுள்ள தகவலை நீங்கள் அனைவரும் பயனுள்ளதாக்குங்க. மண்ணச்சநல்லூர் தரமான அரிசி வேணும், சுவையான அரிசி வேணும், மணமான அரிசி வேணும், அப்படின்னா நிச்சயமாக கால் பண்ணுங்கள். 81 22 69 18 27, 81 22 69 18 27ங்கிற அந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். தரமான அரிசி, மணமான அரிசி, சுவையான அரிசி, சுவைக்க தூண்டும் நாவிற்கு இனியதே சுவைக்க தூண்டும் அற்புதமான அரிசி வேணால் நிச்சயமாக கால் பண்ணுங்கள். அதே மாதிரி மீண்டும் நாளை சந்திப்போம். இது போன்ற பயனுள்ள தகவலை நீங்கள் அனைவரும் பயனுள்ளதாக்கி இந்த பயனுள்ள அரிய தகவலை கொடுத்தது பிரபந்திற்கு நன்றி. வீரவேல் வெற்றிவேல். சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். ஜெய் ஸ்ரீராம். மரம் நடுவோம், மழை பெறுவோம், மழைநீரை சேகரிப்போம், இயற்கையோடு இணைந்து வாழ்வோம். பாரத் மாதாக்கு ஜெய். ஜெய்ஹிந்த், ஜெய் ஸ்ரீராம், வந்தே மாதரம்.